அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து சிக்கன் முட்டை இருந்தால் உடனே இந்த பொடிமா செய்துருங்க. டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பாரும் இந்த சிக்கன் முட்டை வந்து பொடி மாசு தான் செய்திருக்கேன். டேஸ்ட்டு வேறு லெவல் தான். நீங்கள் செய்து பார்த்தா தான் தெரியும். இப்போ செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு ஏழு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, மல்லி க கருவேப்பிலையும் போட்டு பொடிசாக கட் பண்ணிக்கின்னு நான் வெஜிடபிள் க கட் பண்ணுறதுல கட் பண்ணிக்கிட்டேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விடுன்னு. நல்லா வதங்கி வருன்னு. வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்ச உடனே நம்ம வந்து இந்த சிக்கனை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட சேர்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இதேமாதிரி செய்து பாருங்கள், அருமையாக இருக்கும். அனைவரும் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டோம். வதக்கி விட்டுன விட்ட பிறகு நம்ம சிக்கனை வந்து இதோட சேர்த்துப்போம். இப்போ வந்து மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து வறுத்து அரைத்த மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனும் கரம் மசாலாவும் சேர்த்தா போதும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குன்னு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது சிக்கனை எடுத்து அந்த பேஸ்ட்டையும் நம்ம வந்து இதோட சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா வந்து சீக்கிரம் குயிக்காக இது ரெடி ஆகிடும். நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது டைம், மற்றபடி குயிக்காக ரெடி ஆகிடும். இப்போ அடுத்தது வந்து சிக்கனை வந்து நம்ம இதோட சேர்த்துப்போம். இப்போ அரைச்ச விழுத சிக்கனை வந்து அரைச்சாச்சு. நான் கட் பண்ணுறதுலே எல்லாத்தையும் வந்து நான் எல்லாமே செஞ்சுக்கிட்டேன். சூப்பராக வந்து இது கட் பண்ணுறது ஒரு நாள் நான் வீடியோவாக போடுறேன் பாருங்கள். அருமையாக இருக்குது. இது யூஸ்ஃபுல்லான இது. இது நீங்கள் வாங்கி வந்து யார் யாருக்கு தேவையோ வாங்கி வச்சுக்கலாம். சூப்பராக நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குயிக்காக ரெடி பண்ணிடலாம் எல்லாத்தையும். வெஜிடபிள் வெட்டுற டைம் தான். சிக்கன் மட்டன்லாம் இது வந்து வெட்டி கொடுத்துருது. நல்லா வந்து கைமா மாதிரி நமக்கு வந்து நல்லா இதாகிடுது. அது நல்லா வந்து இப்போ வந்து சிக்கனை வந்து நல்லா என்ன பண்ணுங்க, நல்லா வந்து இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அடுத்தது முட்டை கலக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துப்போம். சிக்கனை நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து முட்டையை வந்து இதோட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து பிறகு மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. நம்ம வெங்காயம் வதக்கும் போது மட்டும் கொஞ்சம் ஹையில் இருந்தால் போதும் அடுப்பு. பிறகு வந்து மீடியமாக வச்சுக்கிட்டால் போதும். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் விட்டு நம்ம கிளறி விடுவோம்.
சூப்பராக வந்து வெந்து வந்துடுச்சு. மல்லித்தழை கொஞ்சம் போடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடிடணும். இது குயிக்காக ரெடி ஆகிடும். அது ரொம்ப டைம்லாம் எடுக்காது. இது சூப்பராக இருக்கும். இப்போ திரும்பவும் நான் மூணு நிமிஷம் வந்து நான் மூடி வச்சிட்டேன். வச்சுட்டு திரும்ப வந்து மூடியை திறந்து பொல பொல பொலன்னு வாசனை கம கம கமன்னு அடிக்குதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. சூப்பராக பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். பொடி மாஸ் சூப்பராக இருக்குது. நீங்கள் செய்து பார்த்தா தான் தெரியும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக லெமன் பாதியை பாதி வந்து பிழிஞ்சி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் முட்டை பொடி மாசு ரெடி ஆகிடுச்சி. Thank you for வாட்சிங்.